ஐப்பசி ஐப்பசிபாந்த பிறப்பு தர்ப்பணம் துலாவிஷு புண்ணியகால சிர்தம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமஹா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் சதஞ்சீவேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवहाँहुंसुवहाँ महहा ॐ जनहा ॐ तपहाम् ओहुं सत्यम् ॐ तत्सविदुर्वरे एण्यं वर्गोदेवस्य धीमहि न प्रजोतया आत् ओमापहां अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः तदीयपराे श्वेतवराहकल्पे वैश्वतम अठाविशति कलियुगे प्रथमे पादे जंबूदवीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे शरदृतौ तुलामासे कृष्णपक्षे अद्य द्वादश्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु स्थिरवासरयुक्तायां पूर्वफल्गुणीनक्षत्रयुक्तायां भ्राम्यनामयोगयुक्तायां तैतुलनामकरणयुक्तायां एवं गुणः सहल विशेषण विशिष्टायाम् अस्याम वर्तमानायाम् द्वादस्य पुण्यदितौ प्राचीना विधि पुनレडन செய்துಕೊங்கோ तंदैया ब्रंदा गोत्रተ சொல்லிಕೊங்கோ गोत्राणाम तंदई பெயர் टाटा பெயர் கொல்லू टाटा பெயர் சொல்லிಕೊங்கோ शर्मा नाम असुरुद्र आदित्य स्वरूपानाम् அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் अम्माोडय अपा अम्माोडय ताता अम्माोडय कोल्ता पे चलिकोङ्गो शर्मणां वसुरुद्र आदित्य स्वरूभानाम् अस्मद् सपत्नीः मातामहः मातुपितामहः मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थं तुलाविशुपुण्यकाले तुलारविसङ्क्रमणश्राद्धं तुला திலதர்ப்பணரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பம் சோமியம்பீரை பதி பூர்விரஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர் பித்தூணம் ஆகையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பளை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சி பர்ஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதோ பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமே பிதரஹ சோமியா பிதாமகா பிரபிதாமகாச்ச அனுகை சக வர்க்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சிருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்வியாசம் அசும் யயுஹோ அபுஹாம் ஹுதக்ஞாம் தேனோ வந்து கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொலிக்குங்கோ சர்மணம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரகம் நக்வாஹம் அதர்வாணம் பிருகபாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமோ யா அபிபத்ரேம் சௌமனசே சாமா சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொல்லிக்கோ ஷர்மணாம் வசுரூபா நமஸ்தர்ப்பாமி எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆய்துணா பிதரஹாம் मनोजवसः सोम्यासः, अग्निश्वार्ताः, पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसुलिकङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தர்பயதமே பிதூடம் கோத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்திரான தாத்தாபீரை சொல்லிக்கங்கோ சர்மணம் रुद्रूपा पितामहानं स्वता नमस्तर्पयामि पितृभ्य स्वदाभ्य स्वदा नम पितामहेभ्य स्वदाभ्य स्वदा नम प्रतामहेभ्य स्वदाभ्य स्वदा नम स्वदा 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 अक्षन पितर गोत्रो गोत्रो ताता शर्म रुद्रूपान सदा नमस्तर्पयामि। ये चेह पितर है, ये चने याग विमयागम उचना प्रविम अग्नेत यदि तया वृत्म स्वतया मदंत गोतर्थसुल गो गोत्रान् ताताविरसल्लिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताविर्कतर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुल्लिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோணா ஆதித்தரூபம் பிரபித்த மகானமஸ்தி மதுன உதோஷி மதுமது பாதிவகும் ரஜா மது அஸ் நிதா கோத்ததூலிங்கோதாசுலிங்கோ ஆதித்தரூபம் प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुल्किङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தரா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா సదా పాటికి తర్పణం పితామహి పాటి రుద్ర మాతృస్వదామస్తర్పయామీ పాటికితర్పణం పితమ గోత్రుల్లికంగో గోత్రపేరస్లికంగో నా రుద్రూపా పాటి స్వదానస్తర్పయామీ గోత్రంగ గోత్రపేరస్లికంగో రుద్ర రుద్రూపా பிதாமகேஸ்வதமஸ்தர்பீ கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா பாட்டி பேர சொலிக்கங்கோ நாம் நீதிரூப பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பமி கொள்ளுபாட்டிக்கு தர்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலுக்கங்கோ கோத்திராஹ கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்குங்கோ கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ரா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாஹா பிதாமகேஸ்வதானமஸ்தற்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ నా రుద్రూపా పితపితమీ స్వతనమస్తర్పయామి గోత్రదలుంగ గోత్ర అప్పవడ పాఠిబెరసంగో నా రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్ర అప్పవడ పాఠిబెరసంగో నా రుద్రూపా பிது பிதாமகி சுதாநமஸஸ்தர்பய்யாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராக அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம்நீகி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்தரா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம்நீகி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனஹா வசுரூபான் மாதா மகான சுவதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து பிதாமகான் ஸ்வத்தா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை பேரு சொல்லுகிஙோமூபன் மாதோ பிரப்தமான் சுதானம் தப்பாமிசுல் கிங்கோம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை பேரு சொல்லுக்கிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானத்தர் கோத்தாணம் அம்மாவோடைய கொள்ளு தாத்தா பேரை பேரு சொல்லுங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரதசலுகங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லோ நா வசுரூபா மாதா மகிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோலிக்கங்கோரா அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்கோ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதா மகிஸ்வதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும்

ருத்ரூபா மாத பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய கொல்லுபாட்டி பேர் சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஞாதா ஜாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத நமஸ்தர்பயாமி ஞாதா ஞாத வர்க்கத்வய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எல் ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் பயக்கீலாலம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ யாணி காப்பாணி ஜன்மாந்திரகிருத்தாச்ச தாணி தானி பி நசியந்தி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத சோமியரே பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் சதசாரதஞ்ச தீர்குஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மத் கூர்ச்சா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனார்த்தே தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்து மயோ உத்ஷ்டை குஷோதகை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா பகதேஸ்வாத் கரோமி எது எது சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி திரதர்ப்பணாக்கியம் கர்பவோம் திரமாணமஸ்தையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம யஜ்யம் செய்ய வேண்டும்